தமிழக வெற்றி கழகம் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல ஜெயலலிதாவுடைய படத்தோட தான் வந்து செங்கோட்டையன் வந்து அந்த கட்சியில போயிருந்தாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
சார், சினிமாவில் நடிக்கிறவங்கள்ட்ட வந்து ஊழல் இல்லைன்னு சொல்லி எதுவுமே சொல்ல முடியாது. கருப்பு பணம் தான் சினிமாவில் முதல் பணம். எனவே கருப்பு பணம் வாங்காமல் எந்த சினிமா நடிகரும் இருக்க முடியாது. 100 கோடி 200 கோடி வாங்கினா அவ்வளவையும் கணக்கில் காமிச்சிட்டு 80 லட்சம் 80 கோடியை கொண்டு யாரும் டாக்ஸ் கட்ட மாட்டாங்க. அதனால ஊழலை ஒழிக்கப் போகிறோம் என்று சொல்லுகின்றவர்கள் தங்கள் ஊழலை அம்பலப்படுத்திவிட்டு அதற்கு பிறகு ஒழிக்க வரட்டும்.
செங்கோட்டையன் அவரை வந்து பேசும்போது புனிதமான ஆட்சி வந்து வர 2026 அமையும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து சொல்றாரு.
இப்பொழுதும் புனிதமான ஆட்சி தான் நடக்கிறது. எதிர்காலத்திலும் தலைவர் தளபதி தலைமையிலே புனிதமான ஆட்சி தான் நடக்கும்.
ரெட் ஜெயிண்ட்டுக்கு வந்து அமலாக்கத்துறை வந்தோன்னா கர்ச்சிப்பை கூட எடுக்காம வந்து Delhi க்கு வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் சென்றாருன்னு எடப்பாடி பழனிசாமி வந்து விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ரெட் ஜெயிண்ட்டுக்கு
அமலாக்கத்துறை வரணும்னு சொன்னோன்னே உடனடியா வந்து அவசர அவசரமா கர்ச்சிப்பை கூட எடுக்காம வந்து
கர்ச்சிப்பெல்லாம் நாங்கள் போத்திக்கிட்டு போகிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. அதுக்கு அது வந்து தகுதியுள்ள ஒரே அரசியல் தலைவர், இந்தியாவிலேயே முகத்தை மறைத்து கொண்டு கர்ச்சிப்பால் செல்லக்கூடிய ஒரே தலைவர் எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை நிரூபித்திருக்கிறார். கார் மாறி கார் செல்பவர், ஏசி காரிலே வியர்வை வந்து கர்ச்சிப்பை துடைத்தேன் என்று சொல்பவர் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி தான். எங்கள் தலைவரைப் போல ஒரு தைரியசாலி, தைரியமிக்க, வீரமிக்க ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் கிடையாது.
திராவிட கட்சிகளை நோக்கி தான் வந்து இது வரைக்கும் வந்து ஆட்கள் நகர்ந்து வந்து.
மூத்த அரசியல்வாதியா.